வாடிக்கையாளர் ஒருவரை இணைத்துக் கொள்வது எப்படி? முதலில் செட்டப் என்பதை கிளிக் செய்து அதன் கீழ் வரும் customer என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் நியூ என்பதை கிளிக் செய்த பின் customer டைட்டில் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். கீழே வரும் உங்களுக்கு தேவையான விவரத்தை உள்ளிட வேண்டும். பின்னர் கெட் நம்பர் என்பதை கிளிக் செய்து வாடிக்கையாளருக்கான புதிய customer நம்பரை பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் டைட்டில் என்பதை கிளிக் செய்து உங்களுக்கு தேவையானதை உள்ளிட வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் பெயரை உள்ளிடல் வேண்டும். ஏதேனும் விவரம் தெரியவில்லை என்றால் முற்றுப்புள்ளியை உள்ளிட வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் முகவரியை உள்ளிடல் வேண்டும். பின்னர் சிட்டி என்பதை கிளிக் செய்து உள்ளிட வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் செய்து உள்ளிட வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் ஏனைய விவரங்களை உள்ளிடல் வேண்டும். அதற்கு பின் வாடிக்கையாளரின் NIC நம்பரை உள்ளிடல் வேண்டும். அதற்கு பின் வாடிக்கையாளரின் தொலைபேசி எண்ணை உள்ளிடல் வேண்டும். தொலைபேசி எண்ணை உள்ளிடும் போது பூஜ்ஜியத்தை ஏனைய தவிர்த்து ஏனைய 9 எண்களையும் உள்ளிடல் வேண்டும். வேறு ஏதும் விவரங்கள் தெரியவில்லை என்றால் முற்றுப்புள்ளியை உள்ளிடல் வேண்டும். பின்னர் ஆக்குபேஷன் என்பதை செலக்ட் செய்து உங்களுக்கு பொருத்தமான விடயத்தை உள்ளிடல் வேண்டும். பின்னர் ரிலிஜன் என்பதை கிளிக் செய்து உங்களுக்கு பொருத்தமான விடயத்தை உள்ளிடல் செய்ய வேண்டும். வேறு ஏதும் விவரம் தெரியவில்லை என்றால் முற்றுப்புள்ளியை உள்ளிடல் செய்ய வேண்டும். பின்னர் டிஸ்ட்ரிக்ட் என்பதை செலக்ட் செய்து அதில் பொருத்தமானதை உள்ளிடல் செய்ய வேண்டும். பின்னர் பிரான்ச் என்பதை கிளிக் செய்து பொருத்தமானதை உள்ளிடல் செய்ய வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் விவரங்களை தமிழில் உள்ளிடல் செய்ய வேண்டும். பின்னர் வாடிக்கையாளரின் வேறு விவரங்கள் இருந்தால் அதை உள்ளிடல் செய்ய வேண்டும். ஏதேனும் விவரம் தெரியவில்லை என்றால் முற்றுப்புள்ளியை செலுத்த வேண்டும். பின்னர் விவரங்கள் அவ்வளத்தையும் செலுத்திய பின் சேவ் என்பதை தெரிவு செய்து பின்னர் இந்த விடயம் அவ்வளத்தையும் உள்ளிட்ட பின் சேவ் என்பதை கிளிக் செய்து எஸ் என்பதை தெரிவு செய்ய வேண்டும்.